Hello friends, welcome to my channel. எலுமிச்சம்பழம் நீண்ட நாட்களுக்கு கெடாமல் இருக்க இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல எலுமிச்சம்பழத்தை வாங்கும்போது மஞ்சளோட பச்சை நிறம் கலந்த எலுமிச்சம்பழமாக தான் பார்த்து வாங்கணும். அதாவது முதிர்ச்சி அடையாத பழமாக தான் பார்த்து வாங்கணும். அப்போ தான் நீண்ட காலத்திற்கு அழுகி போகாமல் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எலுமிச்சம்பழத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் அதை கழுவி ஈரப்பதம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சில்வர் டப்பாவில் நியூஸ் பேப்பரை விரித்து அது மேலே எலுமிச்சம்பழத்தை ஒவ்வொன்றா வச்சு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா எலுமிச்சம்பழத்தையுமே ஒரு துணியில் தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நியூஸ் பேப்பர் வச்சு ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக பொட்டலம் போல் மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா பொட்டலங்களையும் ஒரு பாலித்தீன் பையில் போட்டு மொத்தமாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா போதும். உங்களுக்கு தேவையான போது ஒவ்வொரு பொட்டலமாக எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால 20 நாள் ஆனால் கூட அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பயுமே எலுமிச்சம்பழத்தை வாங்கும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியதை பார்த்து வாங்கணும். அது மட்டும் இல்லை, மெல்லிய தோல் கொண்ட எலுமிச்சம்பழத்தை தான் பார்த்து வாங்கணும். ஏன்னா கடினமான தோலாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை காட்டிலும் இந்த பழங்களில் தான் அதிக சாறு இருக்கும். எலுமிச்சம்பழம் நிறையா கிடைக்கக்கூடிய சீசனில் அதிகமாக வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அப்படி என்ன தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் கூட கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தோலோட நிறம் மாறி கசப்பு தன்மையை ஏற்படுத்திடும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா லெமனையுமே நம்ம ஒரே நேரத்தில் யூஸ் பண்ணிக்கவும் முடியாது. அதனால மாத கணக்கில் லெமனை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் அதோட டேஸ்ட்டு மாறாமல் இருக்கிறதுக்கு ஈஸியான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா லெமனையும் இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஒரு பிளேஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கிறதுனால லெமன் வந்து சாஃப்ட் ஆகிடும், நமக்கு சாரும் நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வச்சிருக்க எல்லா லெமனையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சிருக்க எல்லா லெமனையுமே இந்த மாதிரி ஒன்றொன்னா கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி எல்லா லெமனையுமே கட் பண்ணி எடுத்த பிறகு அதை பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா லெமனையுமே இந்த மாதிரி ஜூஸை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம எல்லா லெமனையுமே பிழிஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா மீதம் இந்த எலுமிச்சம்பழ தோல் இருக்கும், அதை தூக்கி குப்பையில் எரியாமல் பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு பாத்திரம் தேய்க்கிறதுனால பாத்திரத்தில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மையும் இருக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம துணி துவைக்கிறதுக்கும் கூட இந்த எலுமிச்சம்பழ தோலை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வச்சிருக்கக்கூடிய இந்த லெமன் ஜூஸில் இருக்கக்கூடிய விதைகளை எல்லாம் எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வடிகட்டி எடுத்த இந்த லெமன் ஜூஸை ஒரு ஐஸ் ட்ரேயில் ஊற்றி வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி லெமன் ஜூஸை ஐஸ் க்யூப் ஆக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு வரும். அது மட்டும் இல்லை, எலுமிச்சம்பழத்தை தோலோட வைக்கிறதுனால தான் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கசப்பு தன்மை ஏற்பட்டுரும். ஆனால் இந்த மெத்தடில் ஐஸ் க்யூப் ஆக்கி வச்சுக்கிறதுனால அதோட டேஸ்ட் மாறாது.
நான் வந்து ஒரு 8 மணி நேரம் கிட்ட ஃப்ரீசரில் வச்சு எடுத்தேன். இப்போது பாருங்கள், நல்லாவே க்யூபாகி நமக்கு கிடச்சிருக்கு. இப்போது இந்த எல்லா ஐஸ் க்யூபையுமே எடுத்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவைப்படும் போது இது ஒவ்வொரு க்யூபாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். முக்கியமான குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை ஃப்ரீசரில் மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுறதுனால எலுமிச்சம்பழம் வீணாகாமலும் இருக்கும், அதோட நம்மளோட நேரமும் மிச்சமாகும். இப்போது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னாக்கா டக்குன்னு ஒரு க்யூபை எடுத்து போட்டு 2 நிமிஷத்தில் டக்குன்னு லெமன் ஜூஸ் போட்டுறலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால டேஸ்ட்டு மாறுமோ அப்படின்னு நீங்கள் யோசிக்க வேணாம். நார்மலாக நம்ம எப்பயும் லெமன் ஜூஸ் எப்படி போடுவோமோ டேஸ்ட்டு அதே மாதிரியே இருக்கும். இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட். உங்களுக்கு லெமனோட தேவை ஏற்படுற சமயத்தில் நீங்கள் இந்த க்யூபை எடுத்து எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு.
இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.